அருள் பெற்ற பன்னிரு ஆழ்வார் திருமார்களின் வரலாற்று சித்திரங்கள். ஒன்று. பொய்கை ஆழ்வார். ஓம் நமோ நாராயணா. ஓம் ஸ்ரீரங்கநாயகி சமேத ஸ்ரீரங்கநாத சுவாமினே நம. இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய உயிர்களின் முதல் உணர்வு பசி. பசிக்கு அடுத்து வந்தது பயம். பயத்தின் காரணமாய் எழுந்தது பக்தி. உயிர்களிடத்தில் முதலில் எழுந்த முயற்சி பசியை தீர்த்து கொள்ளும் முயற்சி. ஜீவராசிகளிடம் உணவு பழக்கங்கள் உண்டாகி அவரவர் தேவைக்கேற்ப உணவுகளை தேடி பசியாறின. அடுத்து உயிரினங்களை பாதித்தது இயற்கை நிகழ்வுகள். காற்று, மழை, இடி, மின்னல், நெருப்பு ஆகியன. இவைகளைக் கண்டு உயிரினங்கள் அஞ்சின. பயம் மனதிலே உண்டாயிற்று. அவற்றிலிருந்து தப்பிக்க நினைத்தபோது மரம், செடி, கொடி, பாறைகள், குகைகள் என பல இயற்கை மறைவிடங்கள் அவைகளுக்கு உறைவிடங்களாயின. பரிணாம வளர்ச்சியின் காரணமாக மனிதனுக்கு மட்டும் ஆறாம் அறிவான பகுத்தறியும் அறிவு அதிர்ஷ்டவசமாக கிடைத்துவிட்டது. பசியை எப்படி போக்கிக் கொள்வது என்பதை கற்றுக்கொண்டான். பயத்தை எப்படி போக்குவது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் எல்லா நிகழ்வுகளையும் சகல சக்தி வாய்ந்த யாரோ ஒருவன் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் என்று அவன் நம்பத் துவங்கினான். அவனை பற்றி கொண்டால் அவன் நமக்கு பக்கபலமாக இருப்பான் என்றும் நம்பினான். ஆம், நம்பினால் அவன் நம்மை கைவிட மாட்டான். அவன் பெயர்தான் கடவுள் என்ற முடிவுக்கு வந்தான். அவனிடம் மாறாத அன்பும் நம்பிக்கையும் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அது பக்தியாக மாறியது. பயம் பக்தியாகி பக்தி பயபக்தியானது. எனவே ஆண்டவனை பக்தியால் நெருங்கிவிட்டால் இவ்வுலகில் பசியும் இல்லை, பயமும் இல்லை, பிணியும் இல்லை என்ற நம்பிக்கையின் உச்சத்திற்கு மனிதன் சென்றான். பின் அவன் என்ன நினைத்தானோ அது நடக்க ஆரம்பித்தது. இறைவன் உண்டானான். பயம் மறைந்து பக்தி உண்டாயிற்று. பக்தி பயபக்தியானது. ஆரவாரமில்லாத ஆராதனையும் அன்பை அடிப்படையாக கொண்ட வழிபாடும் உதயமாயிற்று. காலங்கள் வளர வளர அவரவர்கள் வாழ்ந்த இடத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ப தெய்வ வழிபாடுகள் தொடர்ந்தன. நமது மக்களின் குழுக்கள் இருவேறு பிரிவுகளை தெய்வ வழிபாட்டில் உருவாக்கின. ஒன்று சைவமாக செழித்தது, மற்றொன்று வைணவமாக வளர்ந்தது. இத்தெய்வங்களை பாமர மக்களிடம் கொண்டு செல்ல அடியார்களும் தொண்டர்களும் உருவானார்கள்.
சிவபெருமானை நாயன்மார்கள் சைவ சித்தாந்த வழிப்படியும் பெருமாளை ஆழ்வார்கள் வைஷ்ணவ சித்தாந்த வழிபடியும் வணங்கினார்கள். ஆக இரு பிரிவுகளை சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் அவரவர் தெய்வங்கள் அரணாய் அமைந்து பாதுகாத்து வந்தன. சைவத்தின் பெருமைகளை நாயன்மார்களும் வைஷ்ணவத்தின் பெருமைகளை ஆழ்வார்களும் கையில் எடுத்து பாமர மக்களிடம் தெய்வ பக்தியை பரப்பி வந்தார்கள். இறை கைங்கரியத்தில் ஈடுபாடுடையவர்கள் மூன்று யோகங்களை தமது வாழ்நாளில் கடைபிடித்து ஒழுக வேண்டும். முதலில் அவர்களுக்கு தேவை பக்தி யோகம். பக்தி என்பது என்ன, அதை எப்படி இறைவனிடம் காட்ட வேண்டும் என்ற நெறிமுறைகளை இவர்களை பார்த்து அறியாத மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கமும் சீலமும் உயிர் நாடியாகி தவக்கோலம் தானே வந்து சேர வேண்டும். பக்தியும் தவமும் என்ன என்பதை மக்களுக்கு புகட்ட வேண்டும். தானாக பக்தி யோகம் கைகூடும். அடுத்த முக்கியமான யோகம் ஞான யோகம். பற்றுக பற்றச்சான் பற்றினை எனும் ஞானம். நீ எதையும் கொண்டு வரவில்லை இங்கிருந்து கொண்டு செல்வதற்கு. எல்லாமே இறைவன் வடிவம்தான். இங்கு எதுவும் நிலையானது இல்லை, நிலையானது அழிவதும் இல்லை என்ற ஆழமான ஞானம். மேற்கூறிய இரு ஞானங்களும் கைகூடிவிட்டால் கர்ம ஞானம் தானாக வந்துவிடும். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்யும் ஞானம். நடப்பதை கடந்துவிட்டால் இனி நடப்பது நல்லதாகவே நடக்கும். இதுவே தெய்வச் செயல் ஆகிவிடும். இறை பணி மேற்கொண்டோருக்கு இந்த ஞானங்களை இறைவன் அருள வேண்டும். ஆழ்வார்களின் பக்தி மார்க்கமும் நாயன்மார்களின் பக்தி மார்க்கமும் இப்படித்தான் இருந்தது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பக்தி ரசம் பொருந்திய வரலாறுகள் சைவ சித்தாந்தத்தின் சாரமாக மக்களுக்கு வழங்கப்பட்டது. அதேபோல் பனிரண்டு ஆழ்வார்களின் அற்புதமான தோற்றமும் இறை பணிகளும் வைஷ்ணவ சித்தாந்த நெறிமுறைகளும் மக்களை நல்வழிப்படுத்தி பக்தி மார்க்கத்தில் செலுத்தியது. ஆழ்வார்கள் திருமாலிடம் சரணடைந்தவர்கள். இவர்களது வாழ்க்கை முறைகளும் உபதேசங்களும் இறைவனிடம் காட்டிய உருக்கமும் மிகவும் உயர்ந்தது. பனிரண்டு ஆழ்வார்களின் வரலாறும் வாழ்க்கையும் மனித குலத்திற்கே ஒரு பாடமாக அமைந்தது. வேதங்கள் எல்லாம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருந்தன. எல்லோராலும் கற்றறிய முடியாத மொழி சமஸ்கிருதம். இந்த வேதங்களை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை ஆழ்வார்களையே சாரும். படிப்பறிவு அற்றவர்களும் கேட்டு பரவசமடையும் பாசுரங்களாக வேதங்களை மாற்றினார்கள். இறைவனை இறைஞ்சி வழிபடுகின்ற வார்த்தை ஜாலங்களை அப்பாசுரங்களிலே காட்டினார்கள். பலா சுளையில் தேன் கலந்தது போன்ற சுவையை பாசுரங்களில் வடித்தார்கள். திருமால் மீது மாறாத காதல் கொண்டு பக்தியில் மிதந்து மற்றவர்களையும் பக்தியில் ஆழ்த்தியதால் இவர்கள் ஆழ்வார்கள் ஆனார்கள். ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில் பக்தி இலக்கியங்கள் கோடை மழை போல் கொட்டி தீர்த்து குவளையத்தை பக்தி வெள்ளத்தில் சிக்கி திக்குமுக்காட வைத்தது. வேதங்களின் சாரங்களை பாசுரங்களில் பிழிந்து திந்தமிழ் மொழியில் தேன்மாரியாக பொழிந்தார்கள். இவைகளை தமிழ் வேதம் எனவும் திராவிட வேதம் எனவும் வைணவர்கள் போற்றி புகழ்ந்தார்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தங்களாக அவைகள் வடிவெடுத்தன. இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தங்களும் கால வெள்ளத்தால் எங்கோ கரையில் ஒதுங்கி கண்ணுக்கு தெரியாமல் மறைய தலைப்பட்டன. இவற்றையெல்லாம் மனித குலத்திற்கு மீட்டுத் தந்தவர் ஆச்சாரியார் நாதமுனிகள் என்ற முதன்மை ஆச்சாரியரே. ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையில் பெருமாள், மகாலட்சுமி தாயார், விஸ்வக்சேனர் என்ற சேனை முதலியார் ஆகிய இந்த மூவருக்கு பிறகு முதல் ஆச்சாரியராக திகழ்ந்தவர் இந்த ஆச்சாரியர் நாதமுனிகளே. இவர் எவ்வாறு நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை மீட்டெடுத்தார் என்பது ஒரு தனி கதையாக விரியுமாதலால் அதை பிரிதொரு சமயம் விவரிப்போம். இப்போது ஆழ்வார்களை நோக்கி நமது பார்வையை செலுத்துவோம். பனிரெண்டு ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார்கள் என்று மூவரை குறிப்பிடுவார்கள். அந்த மூவரில் முதலாமவர்தான் பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற மூன்று முதல் ஆழ்வார்களில் முதலானவர் பொய்கை ஆழ்வார் ஆவார். அயோத்தி, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்தி, துவாரகாபுரி இவை ஏழும் முக்தி தலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த முக்தி தலங்களில் ஒன்றான காஞ்சிபுரத்தில்தான் பொய்கை ஆழ்வார் அவதரித்தார். சங்கு, சக்கரம், கதை, வில், வாள் ஆகியன திருமாலின் ஐந்து ஆயுதங்கள். இவற்றில் ஒன்றான பாஞ்சஜன்யம் என்னும் சங்கின் அம்சமாக அவதரித்தவர்தான் பொய்கை ஆழ்வார். குளங்கள் மனித முயற்சியால் உண்டாகும் நீர்நிலைகள். பொய்கை என்பது தானாக உருவாகும் நீர்நிலையாகும். காஞ்சியை அணைந்துள்ள பதினெட்டு சிற்றூர்களில் திருவெக்கா என்னும் ஊரில் ஒரு எழில் கொஞ்சும் பொய்கை. அதிலே நறுமணம் வீசும் அல்லி, கருங்குவளை, செந்தாமரை, வெண்தாமரை எனும் பற்பல மலர்கள் பூத்து நறுமணம் வீசும் நற்சாமரை குளம். அக்குளத்திலே சித்தார்த்தி வருடம் ஐப்பசி மாதம் சுக்லபட்சத்து செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் திருச்சங்கின் அம்சமாக அறிவொளி வீசும் ஞான சுடராக ஒரு ஞான குழந்தை அவதரித்தது.
அந்த ஞானக் குழந்தை பொய்கையில் தோன்றியதால் அவர் பொய்கை ஆழ்வார் என்றே அழைக்கப்பட்டார். சொல்லித் தெரிந்து நடப்பது பிறப்பு, சொல்லாமல் அறியாமல் நடப்பது இறப்பு. ஆனால் பொய்கையார் அவதாரம் சொல்லாமல் தெரியாமல் நடந்தது. ஜனனம் என்பது சுக்கிலம் சுரோனிதம் இரண்டும் கூடி தாயின் கருவறையில் உதித்து முன்னூறு நாட்கள் தவமிருந்து உற்றார் உறவினர் முகத்திலே இதோ அதோ என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கி கருவறையிலிருந்து வெளியேறி வருவதுதான் மனித ஜென்மம். முதல் ஆழ்வார்கள் என்ற பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவருமே இப்படி ஜனனம் எடுத்தவர்கள் அல்லர். பூதத்தாழ்வார் இதே சித்தாத்திரி வருடம் ஐப்பசி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் மாமல்லையில் அவதரித்தார். பேயாழ்வாரும் அதே சித்தாதிரி வருடம் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் திருமயிலையில் அவதரித்தார். ஏககால ஜனனம், ஆனால் மானிட ஜனனம் இல்லை. ஆம், ஏதோ ஒரு காரணத்திற்காக ஸ்ரீதரன், வைகுந்தன், நந்தன், முகுந்தன், ஜெகமளந்த பாலன் இம்மூவரையும் பூவுலகில் அவதாரம் செய்ய அருள்பாலித்தார் என்றே கொள்ள வேண்டும். இவர்கள் வைத்திருந்த செல்வம் கல்வியும் அறிவும், வைத்திருந்த ஆயுதம் பொறையும் பொறுமையும், வைத்திருந்த படை உண்மையும் அன்பும், எல்லாவற்றையும் விட இவர்கள் வைத்திருந்த அற்புதமான மருந்து புன்னகையும் பக்தியும். காஞ்சியில் சைவத்திற்கும் வைணவத்திற்கும் பஞ்சமே இல்லை. காஞ்சிபுரம் தெய்வஸ்தலங்கள் நிறைந்த புண்ணிய பூமி. விசாலமான வீதிகள், வானுயர்ந்த கோபுரங்கள், சந்தன மணம் வீசும் ஆலயங்கள், வீதிதோறும் சைவமா வைணவமா என்ற விவாதங்கள், வீடுகள் தோறும் வேத பாராயண ஒலிகள் என்று பாமர மக்களையும் கவர்ந்திழுக்கும் பக்தி உலா நடந்தேறும் தெய்வீக தலம். பொய்கை ஆழ்வார் ஞானம், பக்தி, வைராக்கியம் ஆகியவற்றின் உறைவிடமாக திகழ்ந்தவர். அவருக்கு கல்வியும் ஞானமும் பக்தியும் சுயமாக தோன்றியவைகள். அவரது பாதங்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் மிதித்து புண்ணியம் தேட துடித்தன. அதனால் துறவரமே சாலச் சிறந்தது என தெளிந்து துறவரம் பூண்டார். எனவே போலித்தனமில்லாத புன்னகை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத உள்ளம், சுயநலமில்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, காலமறிந்து செய்யும் உதவி என தெய்வீக குணங்கள் அனைத்தும் பொய்கையாரிடம் குறைவில்லாத செல்வங்களாக குவிந்து கிடந்தன.
பக்தி மணம் வீசும் காஞ்சி மாநகரத்தின் வயல்புறங்களில் அழகழகான சின்னஞ்சிறு கிராமங்கள். மாலை நேரத்து மஞ்சள் வெயில் சாலையோரங்களின் வயல்வெளிகளில் நீண்டு நெடுந்துயர்ந்த தென்னை மரங்களின் மீது பரவ சூரியனின் மாலை கிரணங்கள் ஓலைகளில் பட்டு தகதகத்தது. அத்தென்னை மரங்களில் தேங்காய்கள் முற்றியதும் முற்றாததுமாக குலைகளில் தொங்கிக் கொண்டிருந்தன. வயல்வெளிகளில் முற்றிய நெற்கதிர்கள் காற்றில் அசைந்து அசைந்து அலைகளாய் காட்சி அளித்தன. மாலை நேரமானதால் உழவர்கள் வேலைகளை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். பறவைகளும் அவ்வாறே இரை தேடி களைத்து தங்கள் கூடுகளை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருந்தன. இந்த அழகையெல்லாம் ரசித்தவாறே பொய்கையார் சாலையில் நடந்து கொண்டிருந்தார். உடலை வளர்ப்பதுதான் உயிர் வளர்ப்பாகும் என்பதை நன்றாக அறிந்தவர். ஜனசந்தடி குறைந்த நேரம். கதிரவனும் மேல் திசையில் மறையத் தொடங்கினான். சற்று தொலைவில் நன்றாக காய்த்த தென்னை மரத்தில் ஒருவன் அனாயசமாக ஏறி தேங்காய்களை குலையோடு வெட்டி கீழே தள்ளிக் கொண்டிருந்தான். மற்றொருவன் மரத்தடியில் அமர்ந்து அத்தேங்காய்களை எடுத்து விரித்த துணியின் மேல் சேமித்துக் கொண்டிருந்தான். அவ்வழியாக யதார்த்தமாக பார்த்து கொண்டே நடந்த பொய்கையாரை மரத்தில் ஏறி தேங்காய் பறிப்பவன், சாமி ஒரு இளநீர் சாப்பிடுங்க, வெட்டி தரேன் என்று கூறி இரண்டு மூன்று இளநீர்களை வெட்டி கீழே தள்ளிவிட்டு அவனும் கீழே இறங்கினான். பொய்கையாரும் தாகத்திற்கு இதமாக இருக்கும் என்று எண்ணி, சரி கொடுங்கள் என்று சொல்லி மரத்திற்கு பக்கவாட்டில் இருந்த வரப்பின் மேல் அமர்ந்தார். உடனே அவன் ஒரு இளநீரை வெட்டி கொடுத்தான். முகமலர்ச்சியோடு பொய்கையார் அதை வாங்கிக் கொண்டார். சாமி இன்னொரு இளநீரு என்று மற்றொரு இளநீரை அவரிடம் நீட்டினான். போதும் அப்பா, இதையே நான் இன்னும் குடிக்க ஆரம்பிக்கவில்லை, இன்னொன்று வேண்டாம் என்றார். சாமி அப்படியெல்லாம் பேசக்கூடாது, இன்னொரு இளநீர் நாங்க உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் என்றான் மற்றொருவன். இன்னொரு இளநீரா, எதற்கு என்றார் பொய்கையார். அதுதான் எங்க வேண்டுதல் சாமி என்றான் மற்றொருவன். வேண்டுதலா என்று ஆச்சரியத்துடன் அவர்களை பார்த்து கேட்டார் பொய்கையார். ஆமா சாமி, இந்த தென்னந்தோப்புல இன்னைக்கு நாங்க தேங்காய்களை களவாடணும்னு நினைச்சோம். அது வெற்றிகரமா நடந்துச்சுன்னா ஒரு ஏழை பிராமணருக்கு ரெண்டு இளநீர் தானமா தரோம்னு வேண்டிக்கிட்டோம். நாங்க நினைச்ச மாதிரி களவு வெற்றிகரமா நிறைவேறிடுச்சு. எங்க வேண்டுதல் படி நாங்க உங்களுக்கு இன்னொரு இளநீர் கொடுத்தே ஆகணும் சாமி என்று விளக்கமளித்து விட்டு தேங்காய்களை சுருட்டி எடுத்துக்கொண்டு வெட்டிய மற்றொரு இளநீரை அவர் பக்கத்தில் வைத்துவிட்டு அடுத்த மரத்தில் ஏறத் துவங்கினான் மற்றொருவன்.
அவர்களின் செய்கை அவரை சிந்திக்கச் செய்தது. இவர்கள் எதற்காக என்ன வேண்டினார்கள், இவர்கள் வேண்டுதலை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை மட்டும் மறந்துவிட்டார்கள் என்று தமக்குத்தாமே நகைத்துக் கொண்டு அந்த இரண்டு இளநீர்களையும் அங்கேயே வைத்துவிட்டு நடக்கத் தொடங்கினார். இருள் கவியத் தொடங்கும் நேரமாதலால் லேசான வெளிச்சம் மட்டும் படர்ந்திருந்தது. அப்போது அவர் நடந்து செல்லும் வழியில் மேலும் இருவரின் பேச்சுக்குரல் அவர் காதில் தெளிவாக விழுந்தன. பெரும் ஆனந்தத்தோடு பேசிக்கொண்டு நடந்தார்கள் அந்த இருவரும். அதில் ஒருவன், மாமா எனக்கு எல்லாமே நீங்க தான் மாமா என்றான். அதற்கு மற்றொருவன், மச்சான் எனக்கு மட்டும் வேற யார் இருக்காங்க, ஆயில் பரியந்தம் நான் உனக்கு மாமன், நீ எனக்கு மச்சான் <laughs> என்றான். ஆமா மாமா, ஆனா இன்னைக்கு மட்டும் என்ன கைவிட்டுடாதீங்க மாமா, நான் கட்டின வேஷ்டியோட வந்திருக்கேன் என்று கெஞ்சினான் மச்சான். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ பயப்படாத மச்சான் என்றான் மாமன். என இருவரும் சந்தோஷமாக அளவலாவிக் கொண்டு உற்சாகமாக நடந்து சென்று ஒரு பனைமரத்தின் கீழ் நின்றார்கள். பனைமரத்திலிருந்து ஒருவன் இறங்கிக் கொண்டிருந்தான். இருவரும் ஓடி அவன் முன்னால் நின்றார்கள். அன்பரே, எனக்கு ஒரு மொந்த, என் மச்சானுக்கு ஒரு மொந்த, சீக்கிரம் சீக்கிரம் என்றான் மாமன். இருவர் முகத்திலும் மகிழ்ச்சியும் புன்னகையும் தாண்டவமாடின. மரத்திலிருந்து இறங்கியவன் மடமடவென இரண்டு இலை குருத்துகளை கொட்டகமாக்கி இரண்டு பேர் கையிலும் கொடுத்து இறக்கிய புது கள்ளை ஊற்றினான். அந்த கள்ளை உறிஞ்சி சுவைத்து குடித்தார்கள். அதை குடித்து முடித்தபோது தலை லேசாக கிறுகிறுத்தது இருவருக்கும். <laughs> மாமா, உன்னை போல பாசக்கார மாமா நான் பார்த்ததே இல்லை மாமா என்று நாக்குடர சிரித்தான் மச்சான். மச்சான், நீ ரொம்ப நல்லவன், ஆனா உன் அப்பா அவ்வளவு நல்லவன் இல்லை என்று குடறினான் மாமன். மாமா, என்னை பத்தி என்ன வேணும்னாலும் பேசு, ஆனா என் அப்பனை பத்தி பேசினா மரியாதை கேட்டுடும் அம்மா. டேய், யாரை பார்த்து மரியாதை கேட்டுடுன்னு சொல்ற? மானம் கெட்டவன, என் படத்துல குடிச்சிட்டு என் மரியாதையை கெடுப்பியா என்று கூறி கையை ஓங்கினான் மாமன். உடனே மச்சான், யாரை பார்த்து கையை ஓங்குற, நான் யார் தெரியுமா என்று கூறிக்கொண்டு பட்டென்று கன்னத்தில் ஒரு கையை பதித்தான் அவன். இருவரும் நிலை தடுமாறி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளத் துவங்கினர். இந்த கூத்தையெல்லாம் சற்று தூரத்தில் இருந்து பார்த்த பொய்கையாருக்கு ஆச்சரியமாக இருந்தது. சற்று நேரத்திற்கு முன் இவர்கள் அளவலாவிக் கொண்டிருந்த பாசமும் உறவும் எங்கே போயிற்று என்று ஆச்சரியப்பட்டு அசம்பாவிதம் ஏதும் நடந்துவிடக்கூடாது என்று ஓடி அவர்கள் இருவரையும் தடுக்க முற்பட்டார்.
அன்பர்களே, அன்பர்களே, அடித்துக் கொள்வதை நிறுத்துங்கள். சற்று முன் இருவரும் சந்தோஷமாகத்தானே வந்தீர்கள். இப்பொழுது ஏன் சண்டை? நிறுத்துங்கள், நிறுத்துங்கள் என்றார் பொய்கையார். என்ன அந்த சண்டை? நாங்க ரெண்டு பேரும் மாமன் மச்சான் உறவாளிகள். இன்னைக்கு நாங்க அடிச்சுக்குவோம், நாளைக்கு ஒன்னா குடிக்குவோம். அதை கேட்க நீ யார்? என்ன மச்சான், நான் சொல்றது சரிதானே என்றான் மாமன். பாவம் அந்தணருக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் மாமா? ஐரே, கல்ல குடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் சண்டை போட்டா தான் குடிச்சதுல திருப்தி ஏற்படும். இதெல்லாம் உமக்கு தெரியாது, நடையை கட்டும். மாமா, இன்னும் ஒரு மந்தம் வாங்கு மாமா என்று மரமேறியை நோக்கி நடக்கலானார்கள். அவர்களின் வார்த்தைகளை கேட்டு பொய்கையார் பிரமித்துப் போனார். குடித்துவிட்டு சண்டை போடுவது சுகமா என்று மனதில் வேதனைப்பட்டுக் கொண்டு அவ்விடத்தை விட்டு அகன்று விட்டார். ஹம், திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணா, இவர்களையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று இறைவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அங்கிருந்து நடையை கட்டினார். அந்தி கருக்கள் மறைந்து இருள் கவ்வத் துவங்கிய நேரம் நகரத்தில் கால் பதித்து நடக்கத் தொடங்கினார். வீடுகள் தோறும் விளக்குகள் ஏற்றப்பட்டு வேத பாராயணம் செய்வோர்களின் குரல் ஒலிகள் பொய்கையாரை வாழ்க்கை சங்கட சிக்கல்கள் படுத்திய பாட்டிலிருந்து விடுவித்து மனதை லேசாக்கியது. நேரே பெருமாளை தேடி அவர் திருத்தலம் சென்றார். லோகக்ஷேமத்திற்காக லோகநாயகனை வேண்டினார். இவ்வுலகில் தான் வாழ வேண்டிய நெறிமுறைகள் என்ன என்பதை வகுத்து அதை ஒரு பக்தி பாசுரமாக உலகுக்கு தந்தார். களவும் கள்ளும் அவரை பாதித்திருக்க வேண்டும். நயவேன் பிறர் பொருளை நல்லேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடு அல்லால் வியவேன் திருமாலை அல்லது தெய்வம் என்று ஏத்தேன் வருமாறு எம்மேல் வினை. அதாவது பிறர் பொருளை விரும்பாமலும் கீழாரோடு சேராமலும் உயர்ந்தோர் நட்பை விடாமலும் திருமாலே தனக்கு தெய்வமென்றிருக்கும் எனக்கு பிறப்பு இறப்பு துன்பத்தைத் தரும் வினைகள் எம்மை எதுவும் செய்ய இயலாது என்று மனிதகுலத்திற்கு பாடம் புகட்டினார்.
இப்படி பொய்கையாழ்வாரின் பாசுரங்கள் முதலாம் திருவந்தாதியாக பகுக்கப்பட்டுள்ளது. திருமாலின் திருவடியை தேடிச் சரணடைய திவ்ய தேசங்களுக்கு தலயாத்திரை மேற்கொண்டார் பொய்கையார். பல நாட்கள் திருவரங்கத்தில் தங்கியிருந்தார். பின்னர் திருவிண்ணகரம், திருக்கோவிலூர், திருவேங்கடம், திருப்பாற்கடல் ஆகிய திவ்ய தேசங்களிலும் கால் பதித்தார். திருமாலின் நீல நிற மேனியையும் செந்தாமரை கண்களையும் துளவ மாலை சூடிய மார்பையும் செம்பவள வாயின் செங்காந்தள் இதழ்களையும் கரங்களில் சுழலும் சக்கரத்தாயுதத்தையும் கடலணிந்த கால்களையும் பாடி பாடி பரவசமடைந்து பிறப்பறுக்கும் பெருமானை, உலகளந்த குறுமுனியை, மாயக் கள்ளனை, திருமகள் நெஞ்சுடரை கண்ணனை, கார்மேக வண்ணனை தான் திருநாடு சென்றடையும் வரையில் திருமன் நாமம் தரித்து அவன் பாதங்களில் சரணாகதம் அடைந்து காலம் கழிக்க வேண்டுமென உறுதி பூண்டார். பாசுர பிரவாகம் கரை புரண்டது. இப்படி இருக்க ஒரு நாள் திருக்கோவிலூரில் திருமாலை சேவிக்க திருவீதியில் வலம் வந்தார். சிறுமிகள் பாடியாடிக் கொண்டிருந்தார்கள். சிறுவர்கள் ஓடிபிடித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சற்று தூரத்தில் ஒரு சலசலப்பு, இல்லை இல்லை, ஒரு சிறு சண்டையே நடந்து கொண்டிருந்தது. உலகத்திலேயே உயர்ந்த மலை கைலாய மலை, அதில் அமர்ந்துள்ளவர்தான் எங்கள் கைலாசநாதர் என்று சத்தமிட்டார் ஒருவர். தரை முழுதும் ஜலத்தால் நிறைந்தது இவ்வுலகம், அப்படிப்பட்ட திருப்பாற்கடலில் பள்ளி கொள்பவர்தான் எங்கள் ஸ்ரீமன் நாராயணன் என்று மேலும் சத்தமிட்டார் மற்றொருவர். அவர் திருமண் பூசி நாமம் தரித்து முன்குடுமி வைத்திருந்தார். இல்லை இல்லை, எங்கள் சிவன்தான் உயர்ந்தவர் என்றார் முதலாமவர். இவர் மேனியெங்கும் திருநீறு பூசி நெற்றியில் திருநீரணிந்திருந்தார். எங்கள் விஷ்ணுதான் உயர்ந்தவர். இல்லை, எங்கள் சிவன்தான் உயர்ந்தவர். விஷ்ணுதான் எங்கள் தெய்வம். இல்லை, சிவன்தான் எங்கள் தெய்வம். ஆ, என் கோபத்தை கிளறிவிட்டாய், உன்னை ஒரு திருச்சாற்று சாட்டாமல் விடமாட்டேன் என்று கூறி விஷ்ணு பக்தர் ஒரு குறுந்தடியை பிரயோகம் செய்ய எத்தனித்தார். அதை சற்றும் எதிர்பார்க்காத பொய்கையார் ஓடிச் சென்று, அன்பர்களே நிறுத்துங்கள் என்றார். உடனே விஷ்ணு பக்தர் அவரிடம், பிராமணரே, நீரே கூறும், விஷ்ணுதானே உயர்ந்தவர் என்றார். உம், அவர் நாமதாரி, அவர் உமக்கு சாதகமாகத்தான் பேசுவார் என்றார் சிவபக்தர். உடனே பொய்கையார் துணுக்குற்று, இது அஞ்ஞானத்தின் உச்சம், ஆனால் இதை எப்படி இவர்களுக்கு விளக்குவது என்று நினைத்து கொண்டு, அன்பர்களே நிறுத்துங்கள், பகவான் அனைவருக்கும் பொதுவானவர், நீங்கள் இருவருமே பக்தர்கள், விஷ்ணு பக்தி சிவபக்தி என்று பிரித்து பார்க்க வேண்டியதில்லை. நான் சொல்வதை சற்று கவனமாக கேளுங்கள்.
ஏற்றான் புள்வூர்ந்தான் எயில் எரிந்தான் மார்விடந்தான் நீற்றான் நிழல் மணி வண்ணத்தான் கூற்று ஒரு பால் மங்கையான் பூமகளான் வார்சடையன் நீள் முடியான் கங்கையான் நீழ்கழலான் காப்பு. அன்பர்களே, சிவனின் வாகனம் ரிஷபம், விஷ்ணுவின் வாகனம் கருடன், அவ்வளவுதான். மாலும் சிவனும் ஒன்றுதான். திருமாலை வணங்குவோர் சிவனை வெறுக்க வேண்டியதில்லை. சிவனை பழிப்பது திருமாலை பழிப்பது போன்றாகும். விஷ்ணுவை பழிப்பது சிவனை பழிப்பது போன்றாகும். ஒரு முழு பொருளான இறைவனை அடைந்து ஒன்றாக கலப்பதுதான் ஆத்மாவின் தன்மை. அவனை பிரிந்திருப்பது மட்டும்தான் துன்பங்களுக்கு காரணம் என்று பொய்கை ஆழ்வார் விளக்கினார். அவர்கள் கேட்டார்களா, கேட்கவில்லையா? அவர்கள் புரிந்து கொண்டார்களா, புரிந்து கொள்ளவில்லையா? மேலும் அவர்கள் சண்டையை தொடர்வார்களா, இல்லை விட்டு விடுவார்களா என்பதை பற்றியெல்லாம் அவர் சிறிதும் கருதவில்லை. இதை உலகுக்கு சொல்ல வேண்டியது கடமை என்று மட்டுமே எண்ணினார். உலகில் அரியும் சிவனும் ஒன்று என்று முதன் முதலில் கூறியவர் பொய்கை ஆழ்வார்தான். நாவாயில் உண்டே நமோ நாரணா என்று ஓவாது உரைக்கும் உரையுண்டே, மூவாத மார்க்கதி கண் செல்லும் வகை உண்டே, என்னொருவர் தீக்கதி கண் செல்லும் திறம். இது முதல் திருவந்தாதி. திருமாலின் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கின் அம்சமாக அவதரித்த பொய்கையாழ்வாரை போற்றுவோம், புகழுவோம். முதல் ஆழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரையும் ஒரு வினோதமான சூழலில் ஸ்ரீமன் நாராயணர் ஒன்று சேர்த்தார். அதை வருகின்ற தொடர்களில் பார்ப்போம். ஓம் ஸ்ரீமன் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா. இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன். ஆழ்வார் திருமார்களின் வரிசையில் முத்தமிழ் கலைக்களஞ்சியத்தில் அடுத்து வருவது பூதத்தாழ்வார், அதற்கடுத்து பேயாழ்வார். சுபம்.